வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி ஒன்பது கிரகங்கள், பன்னிரெண்டு கட்டம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமா இல்லை லக்னம் முக்கியமா அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
மீன ராசி துலாம் லக்னம். இந்த மீன ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களை வாழ்வை அனுபவிப்பவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நார்மலாகவே இந்த மீன ராசி அப்படிங்கிறது திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஏதாவது ஒரு இடங்களுக்கு போயிட்டு வந்து கொண்டே இருப்பாங்க. புற வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் தான் அவங்களுடைய ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். ஒரு லெஷர் டைப்பான லைஃப் தான் அவங்களுக்கு பெரும்பாலும் பிடிக்கும். ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிறது, பேர்டன் ஆகிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு செட்டே ஆகாது. பட் அதே நேரம் எதையுமே வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிடக்கூடாது, எல்லாமே நம்மளுடைய கண்ட்ரோலில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஸோ அவங்க லைஃப்பை வந்து ரொம்பவுமே யதார்த்தமாக விரும்பக்கூடியவங்க. ரொம்ப ஆடம்பரமான வாழ்க்கை மீதும் அவங்களுக்கு பெருசாக பற்றுதல் இருக்காது. பட் அதற்காக ரொம்பவுமே எளிமையான ஒன்றுமே இல்லாத வாழ்க்கை மேலேயும் அவங்களுக்கு பற்றுதல் அப்படிங்கிறது இருக்காது. ஸோ இயல்பாகவே அவங்க மைண்ட் செட் அப்படிங்கிறது கொஞ்சம் பேலன்ஸ் தன்மையோடு தான் வேலை செய்யும். பட் அதே நேரம் ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதாவது அனுபவித்தல் அப்படின்னு சொல்கிறது. அதாவது இங்கே என்ஜாய் பண்ணுறது அப்படிங்கிறது ஆட்டம் பாட்டம் போட்டு குதிக்கிற விஷயங்களை பற்றி சொல்லலை. அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து எல்லா விஷயங்களுமே அவங்களால ரசிக்க முடியும். வாழ்க்கையை அனுபவித்து ரசித்து வாழணும் அப்படிங்கிற எண்ணம் தான் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ ஜென்ரலாக மீனராசி அப்படின்னாலே அந்த ஒரு ஆசைகளால் அவங்க தூண்டப்படுவாங்க. அதுலேயும் இந்த மீனராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுடைய அமைப்பு பார்க்கும்பொழுது இயல்பாகவே இவங்க எப்படின்னா நிறைய பணம் சம்பாதிக்கணும், நிறைய ஃப்ரெண்ட்ஸுகளை அமைச்சுக்கணும், ஜாலியாக வெளியில் போயிட்டு வந்துட்டுருக்கணும், நல்லா வேலை செய்யணும், வேலையில் நல்ல பேர் எடுக்கணும், நல்ல ஒரு பதவியில் இருக்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும், சம்போ சம்பாதிச்ச காசை சந்தோஷமாக செலவு பண்ணி வாழ்க்கையை ஜாலியாக நிம்மதியாக வாழணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய மைண்ட் செட்டாக இருக்கும். உங்களுடைய அதிகபட்ச எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். நார்மலாகவே இந்த மீனராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸுகளை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. எப்போவுமே ஒரு கூட்டத்தோடு இருக்கக்கூடியவங்க. இந்த துலாம் அப்படின்னாலே வெகுஜன பிரியர்கள் அப்படின்னு எப்போவுமே சொல்கிறது தான். ஸோ இயல்பாகவே இவங்களுக்கு மற்றவங்க மேலே ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அதுலேயும் இந்த மீனராசி துலாம் லக்னம் அப்படின்னு வரும்பொழுது இவங்க வந்து நட்பை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க நண்பர்களை உருவாக்கி கொள்வதில் திறன் பெற்றவங்களாக இருப்பாங்க. கடைசி வரைக்கும் இவங்க கூட இருக்கிறதுக்கு ஒருத்தரையாவது இவங்க தயார் பண்ணி வச்சுப்பாங்க. சிலர்லாம் பார்க்கலாம், யாருமே பெருசாக எந்த ஒரு உறவையும் கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் தான் தன்னோட உலகம் அப்படின்னு வாழுவாங்க. வேலை செய்கிற இடங்கள்லாம் கூட ஃப்ரெண்ட்ஸுகளெல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் வேலை செய்வாங்க. திருமணத்திற்கு பிறகும் கூட அந்த நண்பர்களுடைய கூட்டமே கிட்டத்தட்ட ஒரு ஃபேமிலி மாதிரி அவங்களுக்கு ரியாக்ட் ஆகிட்டே இருக்கும். ஆனால் மற்றவங்களுடைய உறுதுணை அப்படிங்கிறது அவங்களுக்கு பெருசாக இருக்காது, யாரும் எதுவும் கண்டுகொள்ளவும் மாட்டாங்க. இந்த மாதிரி நட்பை போற்றக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு அதிகம் உண்டு. எந்த மாதிரியான இடத்துக்கு போனாலும் சரி, அங்கே தனக்கு ஏற்ற மாதிரி ஒரு நண்பரை உருவாக்கி கொள்ளக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. அதனால் இவங்களுடைய அதிகபட்ச ஆசையே பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரல் லைஃப் ஸ்ட்ரக்சராக தான் இருக்கும். நல்லா படிக்கணும், ஒரு நல்ல வேலைக்கு போகணும், கை நிறைய சம்பாதிக்கணும், ஃப்ரெண்ட்ஸுகளோடு ஜாலியாக இருக்கணும், அவ்வளோதான். கடைசி காலத்தில் நிம்மதியாக அமைதியாக சந்தோஷமாக யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் அமைதியாக வாழணும். ரொம்ப சிம்பிளாக வாழ்க்கையை யதார்த்தமாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான். மற்றபடி ரொம்ப பெரிய லெவலில் இவங்களுக்கு ஆம்பிஷன், இதை செஞ்சே ஆகணும் அதை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் இவங்களுக்கு கிடையாது. ஐ மீன் அந்த மாதிரியான விஷயங்களை இவங்க பெருசாக எடுத்துக்கவே மாட்டாங்க. வாழ்க்கையை அதனுடைய போக்கில் ரொம்ப இயல்பாக வாழ்ந்தால் போதும், அதுவே மன நிம்மதியை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான். ஸோ அது சார்ந்த விஷயங்களில் தான் இவங்களுக்கு ஈடுபாடுகள் அப்படிங்கிறதும் ஏற்படும். அதே போல் இந்த மீனராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்க ரொம்பவுமே கலை நயம் மிக்கவர்கள் அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையவே ஏற்படும். பேஷனுக்காக வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மீடியாவில் ஜாயின் பண்ணணும், சினிமாவில் நடிக்கணும், பாட்டு பாடணும், டான்ஸ் ஆடணும், மியூசிக்கு, டிராயிங், இந்த ஆடை ஆபரண வடிவமைப்பு போன்ற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். அதாவது ரொம்பவுமே கலை நயத்தோடு செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது சார்ந்த துறைகளில் பேஷனாக தன்னுடைய வாழ்க்கையை நடத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ இயற்கையாகவே இவங்க வந்து எல்லா விஷயத்தையுமே தனக்கு பிடிச்சு அதை அனுபவித்து செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. தன்னுடைய திறமையை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தி அதன் மூலமாக சந்தோஷப்படணும் அப்படிங்கிற ஆர்வம் இவங்களுக்கு அதிகம் உண்டு. பட் அதே நேரம் இவங்க வந்து கொஞ்சம் கோபக்காரர்கள் மற்றும் பிடிவாதக்காரர்களும் கூட. சில விஷயங்களை பார்க்கும் பொழுது இவங்களை யார் என்ன பண்ணாலும் மாற்றவே முடியாது.
அவங்க ஒரு விஷயத்தை டிசைட் பண்ணிட்டாங்க, நான் அந்த ரூட்டில் தான் போவேன் அப்படிங்கும்பொழுது அவங்க அந்த ரூட்டில் தான் போவாங்க. யார் என்ன சொன்னாலும் அதை பற்றியெல்லாம் கண்டுகொள்ளவே மாட்டாங்க. அதையும் மீறி இல்லை இப்படியெல்லாம் பண்ண இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு யாராவது ஏதாவது சொன்னாலும் கூட பரவாயில்ல, ஓகே, அது வரக்கூடிய நேரத்தில் வரட்டும், அதையும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான் இவங்களுக்கு இருக்குமே அல்லாமல் அவங்களுடைய வழியிலேருந்து பின்வாங்குதல் அப்படிங்கிறது அவங்களுக்கு செட் ஆகாது. அதனால் அவங்களுக்கு எவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள் ஏற்பட்டாலும் சரி அதை பற்றியெல்லாம் அவங்க பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. எனக்கு அது பிடிச்சிருக்கு, நான் அதை செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்கள் இவங்க வந்து ரொம்பவுமே பிடிவாதக்காரர்கள், கோபக்காரர்கள். இவங்களை வந்து யார் சொன்னாலும் மாற்ற முடியாது. அதே போல் நிறைய இந்த மீனராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு உடல் பலவீனம் அப்படிங்கிறது ஏற்படும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த ஹெல்த் கான்சியஸ் எல்லாம் இருக்கவே மாட்டாங்க. அவங்களுடைய குடும்பத்துலேயும் பார்க்கும்போது இந்த மெடிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தொடர்பில் இருந்துக்கிட்டே இருக்கும். யாரோ ஒருத்தங்க மருந்து மாத்திரை உட்கொள்ளக்கூடியவங்களாக இருந்துக்கிட்டே கண்டினியூஸாக இந்த மெடிசன் அப்படிங்கிறது இவங்களை டச் பண்ணாமல் இருக்கவே இருக்காது. பெரும்பாலான இந்த மீனராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களும் இல்லங்கள் அது பார்க்க முடியும். பலர் அவங்களே கூட தொடர்ந்து மெடிசனில் இருக்க முடியாத சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம். ஜென்ரலாக வந்து இவங்களுக்கு ஹெல்த் கான்சியஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் தேவைப்படும் அப்படிங்கிறத அவங்க அக்செப்ட் பண்ணும். பட் அதில் வந்து அவங்க பெருசாக கேர் எடுத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு பெரிய பிரச்சனை. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்களாலேயே சில பிரச்சனைகளும் ஏற்படும். அதாவது இவங்க கேர் எடுத்துக்கிறனாலே அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா இவங்க கேர் எடுத்து சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை வந்து மற்றவங்க அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க. சில விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அது செஞ்சாலும் தப்பு தான், செய்யலைனாலும் தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது வந்து இந்த விஷயங்கள்ல அவங்களுக்கு அதிகமாக தென்படும். தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு சுமூகமான விஷயங்களை பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது எந்த ஒரு ஃபீல்டாக இருந்தாலும் தனக்கு பிடிச்சது அப்படின்னா அதில் சாட்டிஸ்ஃபையாக திருப்திகரமாக வேலை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து இவங்களுக்கு ரெண்டாம் பட்சம் தான். தனக்கு பிடிச்ச மாதிரி வேலை அமைதா தொழில் அமைதா அப்படிங்கிற விஷயங்களை மட்டும் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணால் போதும். மற்ற விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு தேவையான வகையில் அது ஏற்படுத்தி கொடுத்தும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இவங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். நார்மலாகவே இவங்க தொழில் வேலை ரீதியாக நிறைய வெளியிடங்களுக்கு போய் வரக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. பிரயாண பிரியர்கள் தான் இயற்கையாகவே. பொருளாதார ரீதியான விஷயங்கள் இவங்களுக்கு பெரும்பாலும் ஒரு அளவான அமைப்போடு தான் வேலை செய்யும். அதாவது சுய ஜாதக ரீதியாக சுப கிரகங்களுடைய அனுகிரகம் பெற்றிருக்கும் பட்சத்தில் இந்த பொருளாதார ரீதியான விஷயங்கள் இவங்களுக்கு அதீதமான பற்றுதல் அப்படிங்கிறது இருக்கும். அது சார்ந்த விஷயங்களால் நன்மை பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்ககிட்ட நல்ல வசதி வாய்ப்புகள் இருக்கும். காசு பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு குறையாத வகையில் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு பெற்றவங்களாக இருப்பாங்க. பட் அதுவே அசுப கிரகங்களுடைய தொடர்பு ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா பொருளாதார ரீதியாக நிறைய கஷ்ட நஷ்டங்கள் அப்படிங்கிறது இருக்க செய்யும். நிறைய பேர் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளுக்கு தரும். கடன் சார்ந்த பிரச்சனைகளை சங்கடத்தை ஏற்படுத்தும். இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பொருளாதார ரீதியான விஷயங்கள் அப்படிங்கிறது சுய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
பட் ஜென்ரலாக இந்த மீன ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்க இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கணக்கு வழக்குகளோடு செயல்பட்டு வர்றது நல்லது. ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த விஷயங்களை பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இவங்களை பொறுத்த வரைக்கும் சம்பாதிக்கணும், அந்த சம்பாதிச்சது செலவு பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்லேயும் இருப்பாங்க. ஸோ சேமிக்கணும் அப்படிங்கிற நினைப்பு உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வராது. இன்னும் சிலர்லாம் பார்த்தோம்னா அவங்க சேமிக்கிற விஷயங்கள் அவங்களுக்கு தங்கவே தங்காது. ஆகையினால் இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், கொடுக்கல் வாங்குற விஷயங்கள்லாம் இவங்க எப்போவுமே கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. anmeegam சார்ந்த விஷயங்கள்ல நாட்டம் இருக்கும், ஆன்மீக பிரியர்களாகவும் இருப்பாங்க. பட் ரொம்ப பெருசாலாம் இருக்காது. சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் இதுவும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு அளவான அமைப்போடு வேலை செய்யும். தங்களுடைய அடிப்படை தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய வகையில் இந்த சொத்துக்கள் வாகன ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு எப்போவுமே அமைஞ்சிரும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் பெரும்பாலும் இவங்க கொஞ்சம் சாதகமாக தான் இருக்கும். நார்மலாகவே குடும்ப விஷயங்களில் ஒரு விதமான ஆர்வம் உடையவர்களாக இருப்பாங்க. ஆனால் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவுமே குறைவாக இருக்கும். அது குடும்ப ரீதியான புறப்பொருள் சார்ந்த விஷயங்களில் இவங்க ரொம்பவுமே சாட்டிஸ்ஃபைடாக இருப்பாங்க. குடும்பத்துக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்கி கொடுப்பாங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான விஷயங்களை வாங்கி கொடுத்து மகிழ்விப்பாங்க. இதுலலாம் எந்த ஒரு குற்றம் குறையும் இருக்காது. ஆனால் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்போது இவங்களுக்கு எப்போவுமே ஒரு மாதிரியான ஒரு டென்ஷனும் ஒரு எரிச்சலும் ஒரு கோபமும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் ஈடுபட மாட்டாங்க. அதாவது பர்சனலாக இவங்க இறங்கி வேலை செய்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் குறைவாக இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஆள் போட்டு தான் வேலையே செய்வாங்க. இல்லைன்னா கூட இருக்கிறவங்க நீங்கள் அதை பார்த்துருங்க அப்படின்னு சொல்லி பொறுப்பு ஒப்படைச்சிட்டு விலகிடுவாங்க. ஸோ இந்த குடும்ப வாழ்க்கை அப்படின்னு வரும்போது இந்த விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்போது எப்போவுமே கொஞ்சம் தோய்வு நிலை அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் மற்றபடி விஷய மற்றபடி அந்த பொருள் ரீதியான விஷயங்களை எப்போவுமே தக்க வைத்து கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். பெற்றோர்கள் வகையில் சின்ன சின்ன அரசல் புரசலான விஷயங்களோடு சுமூகமான வாழ்க்கையை பெற்றவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா பெற்றோர்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். பட் இருந்தாலும் அதை வந்து பெரிதுபடுத்தாமல் ரொம்ப இயல்பான நிலையில் அதை கொண்டுட்டு போயிட்டு இருப்பாங்க. ஆகவே உங்களுடைய பெற்றோர்கள் பார்த்திங்கன்னா எப்போவுமே வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எப்போவுமே ஏதாவது ஒரு வேலைகளை செய்து கொண்டே இருப்பாங்க. கடின உழைப்பாளிகளாக இருப்பாங்க. உண்மையிலே இந்த பொருளாதார ரீதியான விஷயங்கள் மேலே பற்றுதல் ஏற்பட்டதே உங்களுடைய பெற்றோர்களை பார்த்து தான் இவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். ஏன்னா நார்மலாகவே இவங்க குடும்பத்தில் இவங்களுடைய பெற்றோர்கள் பார்த்திங்கன்னா இருவருமே நிறைய விஷயங்களில் ஈடுபட்டு பொருள் ஈட்டிக்கொண்டே இருப்பாங்க. அதை பார்த்து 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 இவங்களும் நம்மளும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிறது உருவாயிடும். ஜென்ரலாக இந்த பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வழக்கமான விஷயங்களாகத்தான் இருக்கும். அண்ட் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் பார்க்கும்போது இதுவும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான நிலைகள் தான். உடன்பிறப்புகள் வகையில் சாதகமான அமைப்புகள் உண்டு. பட் இருந்தாலுமே சில அரசல் புரசலான விஷயங்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய வாழ்க்கை நிலையில் தவிர்க்கவே முடியாது. ஒரு சில நேரங்களில் ரொம்பவுமே அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு சில நேரங்களில் பார்த்திங்கன்னா உடன்பிறப்புகளை விட்டு கொஞ்சம் ஒதுங்கி இருக்கவும் செய்வாங்க. நார்மலாகவே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இளைய உடன்பிறப்புகள் மேலே ஒரு விதமான அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். பட் மூத்த உடன்பிறப்புகள் அப்படின்னு வரும்போது அவங்களுடைய விஷயங்கள் காரியங்களை பெருசாக இவங்க எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் எடுத்துக்க மாட்டாங்க. இல்லைன்னா அவங்க வந்து இவங்களுடைய விஷயங்களை பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. அதாவது மூத்த உடன்பிறப்புகள் வகையில் கொஞ்சம் ஒட்டியும் ஒட்டாத தன்மைன்னா அதிக வேலை செய்யும்.
திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எல்லா விஷயங்களுமே ஒரு கலவையான அமைப்புகள் தான் தென்படும். அதிசய வகையில் பார்த்திங்கன்னா இவங்களுக்கும் இவங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் ஒரு சில விஷயங்கள் அப்படியே முழுவதுமாக ஒத்து போகும். பட் ஒரு சில விஷயங்களை பார்த்திங்கன்னா அப்படியே கான்ட்ரவர்சியாக இருப்பாங்க. இந்த ரெண்டு நிலைகளையுமே அவங்கக்கிட்ட பார்க்க முடியும். குறிப்பாக இந்த புற வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. பட் இந்த அக வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது ரெண்டு பேருக்குமே கிளாஷ் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஆகையினால் இவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இயல்பான அந்த ஊழல்களோடு எப்போவுமே செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளோடு திருப்திகரமான வாழ்க்கையை அமைய பெற்றவங்களாக இருப்பாங்க. இங்கே பிரச்சனை என்னென்னா இவங்களை காட்டிலும் இவங்களுடைய வாழ்க்கை துணை கொஞ்சம் பிரச்சனைக்குரியவங்களாக இருப்பாங்க. ஐ மீன் கொஞ்சம் கோபக்காரர்களாகவும் பிடிவாதக்காரர்களாகவும் இருப்பாங்க. நிறைய விஷயங்களை அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆகையினால் இவங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நிறைய விஷயங்களை கொஞ்சம் மனசிருப்புத்தன்மை அப்படிங்கிறது தேவைப்படும். அப்படி இல்லாத பட்சத்தில் அவங்களால நிறைய விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை இவங்க பார்க்க வேண்டியதாக இருக்கும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எப்போவுமே ஒரு சாதகமான அமைப்புகளை வேலை செய்யும். குழந்தை விஷயங்கள், காரியங்கள் எல்லாமே இவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகள் தான் வேலை செய்யும். நார்மலாகவே இந்த துலாம் அப்படின்னு வரும்போது ராசியாக இருந்தாலும் சரி, லக்னமாக இருந்தாலும் சரி, குழந்தைகள் மேலே ஒரு அளவு கடந்த பாசத்தை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதில் இந்த மீன ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் எந்த ஒரு விதிவிலக்கும் இல்லை. குழந்தைகள் மேலே அதிக அக்கறை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் நிறைய விஷயங்கள், காரியங்கள் பொருளாதார ரீதியான விஷயங்களை தொடர்புபடுத்தி தான் இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் அவங்க கேட்குறதுக்கு முன்னாடியே வாங்கி கொடுத்துருவாங்க. ஆனால் குழந்தைகளோட அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டாங்க. இந்த மாதிரி சில கான்ட்ரவர்சியான அமைப்புகளை அவங்க பார்க்கலாம். மற்றபடி குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் பெரும்பாலும் அவங்களுக்கு சாதகமான அமைப்புகள் தான் இருக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். ஆரம்பத்தில் சொன்ன இயற்கையாகவே இவங்க வந்து நண்பர்கள் பிரியர் தான். எங்கே போனாலும் தனக்குன்னு ஒரு நட்பு வட்டாரத்தை உருவாக்கி கொள்வாங்க. பட் இந்த மீனராசி துலாம் லக்னம் அப்படின்னு வரும்பொழுது இங்கே வந்து சுய ஜாதகம் அப்படிங்கிறது கொஞ்சம் முக்கியமாக தேவைப்படும். இந்த உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களோட அனுகிரகம் இருக்கும் பட்சத்தில் இந்த உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் முன்னாடி பேரும் புகழோடு சீரும் சிறப்பு மிக்க ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது அவங்களுக்கு அமையும். மற்றவங்க முன்னாடி தன்னை பெருமிதமாக காட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு தானாகவே ஏற்படும். மற்றவர்கள் பொறாமைப்படக்கூடிய வாழ்க்கை அப்படிங்கிறதும் அவங்களுக்கு ஏற்படும். பட் அதுவே சுய ஜாதகத்தில் அசுப கிரகங்களுடைய தொடர்புகள் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அவங்களோட தேவையில்லாத மனஸ்தாபங்களை ஏற்படுத்தி கொண்டே இருப்பாங்க. பட் அதாவது அவங்கள வந்து சேர்த்துக்கவும் முடியாது, பட் அதுக்காக அவங்கள வந்து விட்டு விலகி இருக்கவும் முடியாது அப்படிங்கிற நிலைகளில் இந்த விஷயங்கள் எல்லாமே வேலை செஞ்சுட்டு இருக்கும். பல பிரச்சனைகள் அப்படிங்கிறது அவங்க மூலமாகவே ஏற்படும். பட் இருந்தாலும் விட்டில் பூச்சி கதல் போல் திரும்ப திரும்ப என்னதான் பிரச்சனை வந்தாலும் அவங்களை நோக்கி போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. நிறைய பேர் நண்பர்களாலேயே ஏமாறக்கூடிய தன்மை அப்படிங்கிறதும் ஏற்படும். ஸோ நார்மலாகவே இந்த உற்றார் உறவினர்கள், நண்பர்களுடைய விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு சுய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் முக்கியமாக பார்க்கப்படணும். ஸோ ஓவராலாக இந்த மீன ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்க வாழ்க்கையை வாழ்வதற்கே அப்படின்னு வாழக்கூடியவங்க தான். பட் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் அளவான அளவு கடந்த ஈடுபாடுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். புற வாழ்க்கையை அனுபவித்து வாழணும் அப்படிங்கிற எண்ணம் மிக்கவங்களாக இருப்பாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.